என்னுடைய பெயர் ரஞ்சித். ரஞ்சித் பிளெஸ்ஸிங் கேட்ரிங்னு கேட்ரிங் நிறுவனம் நடத்திட்டு வர்றேன். கோயம்புத்தூரில் கடந்த ரொம்ப வருஷமாக நடத்திட்டு வர்றேன். நான் சிறுவனாக இருக்கும்போது ஸ்ரீலங்காவில் பிறந்து, ஸ்ரீலங்காவில் 17 வயசு வரைக்கும் ஸ்ரீலங்காவில் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் தமிழ்நாட்டு வந்ததுக்கு பிறகு சின்ன வயசுலேயே நான் வீட்டை விட்டு ஒடியாந்துட்டேன். வீட்டில் சொல்லாமல் நானே சின்ன வயசில் ஒடியாந்துட்டேன். ஒடியாந்து நேராக ஊட்டிக்கு போய் ஊட்டியில் சில வேலைகள் செஞ்சேன். அதுக்கு பிறகு ஹோட்டலில் கிளீனரு, ஹோட்டலில் வெசல்ஸ் பாத்திரங்கள் ஒரு வேலை. அப்புறம் வீடு வீடாக போய் வீடு தொடச்சி கொடுப்பேன், துணி துவைச்சி கொடுப்பேன், பாத்திரம் கழுவி கொடுப்பேன். நான் செய்யாத வேலையே இல்லை. பஸ் ஸ்டாண்டில் முறுக்கு விற்றுக்கிட்டு இருந்தேன், ஐஸ் பெட்டி கட்டி ஐஸ் பெட்டி விற்றேன். இப்படி நிறைய வேலை நான் செஞ்சிட்டு இருந்தேன். செய்யாத வேலை எதுவுமே இல்லை. அப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப வறுமையில் வாழ்ந்தேன். 80ல் கூட பார்த்தா என்ன ஜிஹெச்சில் கூட ஒரு அநாதன் தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது கூட எனக்கு கையெழுத்து போடுறதுக்கு யாரும் இல்லை. அநாதனை ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. என் கல்யாணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச பேண்ட்டு, கிழிஞ்ச சட்டை, ஓசி சட்டை போட்டுக்க நிச்சயத்துக்கு ஒரு பேண்ட்டு சட்டை கூட கிடையாது. வறுமையிலே வறுமை, கொடுமையான வறுமையில் வாழ்ந்தேன். ஆனாலும் என்னுடைய அயராத உழைப்பு, உண்மை இன்றைக்கி நல்ல செழிப்பாக இருக்க. அப்படியே ஹோட்டலில் செஞ்சு செஞ்சு கடைசியில் ஒரு ஸ்கூலில் கேண்டீன் வச்சேன். சிஎஸ்ஐ ஸ்கூலில் கேண்டீன் வச்சேன். அந்த கேண்டீன் வச்சேன். அப்புறம் அந்த கேண்டீன் சின்ன சின்னதாக பண்ணி அப்புறம் வரக்கூடிய காலங்களில் வந்து அந்த நிறைய ஸ்தாபனத்தில், அந்த ஸ்தாபனத்தில் நிறைய கேண்டீன் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேட்ரிங் ஆரம்பித்தேன். இன்றைக்கி சின்னதாக ஆரம்பித்து அப்படியே செஞ்சு செஞ்சு இன்றைக்கி 2 ஹோட்டல் இருக்குது. 2 ஹோட்டல் இருக்குது. அது போக டீ ஷாப்பு, கேட்ரிங்கு நல்ல பெரிய அளவில் பேசியிருக்கேன். கேட்ரிங் வந்து நல்ல பெரிய அளவில் பண்ணுவோம். அந்த கேட்ரிங் வந்து வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றவங்க ஒவ்வொருத்தரையாக நான் போய் கவனிப்பேன். இன்பமாக இட்லி, ஆசையாக தோசை, இனிமையாக இடியாப்பம், பூ போல பரோட்டா, பொலிவுடன் பொங்கல், கோவையில் இங்கே நைஸாக ஒரு ரைஸுன்னு சொல்லிட்டு ஒரு சைஸாக பார்க்காதீங்கன்ற சொல்லிடுவேன். அப்படி ஒவ்வொன்றும் செஞ்சு செஞ்சு இன்றைக்கி எனக்கு நல்ல உயர்வு. என்னுடைய ஒரே நோக்கம் வந்து சர்வீஸ் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னு கேட்டால் இப்படிலாம் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு நான் பைபிளை படிச்சுட்டு இருக்கும்போது பைபிளில் ஒரு வசனம் வந்தது. துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி போய் கொடுக்குறான்னு ஒரு வசனம் வந்துச்சு. அந்த வசனத்தை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவில் கனரா பேங்கில் தள்ளுபடி பண்ணது நான் போய் கட்டல, அங்கே போய் கட்டிட்டு வந்தேன். ஒரு பெட்டி கடையில் புளியம்பட்டியில் போய் அங்கே போய் கட்டிட்டு வந்தேன். பாண்டிச்சேரியில் போய் கொடுத்துட்டு வந்தேன். ரெண்டு லுங்கி வாங்கின கட்டினேன். இப்படி எங்கெங்கே இருந்துச்சு அங்கே எல்லாம் கட்டிட்டு வந்தேன். ஒரு ரூபாயில் கூட உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போதே இதெல்லாம் இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த சிலோனில் நிறைய சண்டை, நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தோடனே அப்போ எனக்கு மனசுக்குள்ளே ஒரு யோசனை வந்துச்சு. எல்லாத்துக்கும் கொடுத்தோமே, அந்த சிலோனில் பாட்டியோட பணத்தை திருநமே, அந்த பாட்டி பணம் மட்டும் கொடுக்கலையேன்னு மனசுக்குள்ளே எண்ணம் வந்துச்சு. அப்புறம் என்னது பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் கூட நான் போட்டு வச்சுருப்பேன், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு போட்டு வச்சுருப்பேன். அப்போ இந்த பாட்டிக்கு எப்படியாவது கொடுக்கணும்னு ட்ரை பண்ணால் கான்டாக்ட் பண்ணுறதுக்கே எதுவும் வழி இல்லை. ஒரு நாள் எனக்கு அங்கே இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். அப்போ ஃபோன் பண்ணோன்னா அவர்கிட்ட கேட்டேன், இவங்களோட பேர் இவங்கெல்லாம் சொல்லி கேட்கும்போது எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்ட உடனே போன வருஷம் மே மாதம்தான் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு பிறகு தான் எனக்கு எப்படியாவது போய் கொடுத்துட்டு வரணும்னு நினச்சப்ப இந்த வருஷம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி போயிருந்தேன். போயிருந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி அவரோட பாட்டியோட பெரிய மகனுக்கு அடுத்த மகன் ரெண்டாவது மகன் இருக்கார் பழனி ஆண்டின்ட்டு. அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசி அதுக்கு பிறகு என்ன பண்ணேன், இந்த பவானிங்கிற பொண்ணு தான் அதிகமாக என்கிட்ட பேசும். ஏன்னு கேட்டால் அந்த பொண்ணை எப்பயுமே அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி உங்கள் பாட்டியோட பணத்தை திருடிட்டேன், அப்போ சின்ன வயசில் திருடினது இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு வரலான்னு ஐடியா பண்ணிட்டு கிட்டத்தட்ட 37 ரூபா 50 காசு திருடிட்டு 3 லட்சமாக கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கூட வரக்கூடிய காலங்களில் முடிஞ்சால் ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிறது தான் எண்ணம். எனக்கு வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் தான் நான் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா என் காரில் பீரோ வச்சுருக்கேன். நான் அந்த பீரோவில் நைட்டி, துண்டு, லுங்கி, வேஷ்டி, சட்டை, சாரி, செப்பல் எல்லாம் இருக்கும். யார் எங்கே கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்தா ஒரு சாரி எடுத்து கொடுப்பேன், ஒரு துண்டை எடுத்து கொடுப்பேன், ஒரு டீ ஷர்ட்டு கொடுப்பேன், சட்டை கொடுப்பேன். இப்படி நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். அதனால் எங்கள் குடும்பமாக சேர்ந்து நான், என்னுடைய மனைவி, ஒரு மக, ஒரு மகன், ஒரு மருமக, பேர பையன் எல்லாம் இருக்கிறோம். எங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சி ஐடியா பண்ணி நான் ரொம்ப நாளாக வீட்டில் சொல்லியிருப்பேன், இந்த பாட்டி கொடுக்க முடியாமல் போச்சுன்ட்டு. கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே கொடுத்தோன்னே அது தனிப்பட்ட சந்தோஷம். அந்த பணங்கிறது இல்லாமல் இப்போ உறவாக மாறி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க ஃபோன் பண்ணுறது பாருங்கள், இப்போ வந்துட்டாங்க, என்ன பார்க்குறதுக்கு இங்கே வந்துட்டாங்க 3 மாதத்தில். அப்போ உறவாக மாறி போச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரூபாயில் கூட உண்மை இருக்கணும். யாரோட பைசாவும் நான் 5 பைசா கூட சாப்பிட மாட்டேன். ஆர்டர் செஞ்சால் கூட அந்த கேட்ரிங்கில் கூட உண்மையாக இருப்பேன். அந்த பாட்டி ஒரு வீடு காலி பண்ணாங்க. காலி பண்ணும்போதே என்னை உதவிக்கு கூப்பிட்டு கொஞ்சம் அந்த வீட்டில் இருக்க பாத்திரம் பண்டம்லாம் கொஞ்சம் வீடு மாத்திரம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வைன்னு சொன்னாங்க. எடுத்துக்கொண்டு வைக்கும்போது நான் தலையணி தூக்கும்போது அந்த தலையணியில் ஒரு பொட்டணம் தெரிஞ்சு, என்னன்னு எடுத்து பார்த்தா காசு இருந்துச்சு. அந்த காசை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. அது எடுக்கணும் திருடணுங்கிற திட்டம்லாம் கிடையாது. அதை பார்த்தோன்னே இதாக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நானும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஸ்கூலில் போகும்போது டெய்லி ஏதாவது வாங்கி சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு 37 ரூபா 50 காசையும் காலி பண்ணிட்டேன். யார் அவங்க இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் இத்தனை வருஷம் சென்று அவங்களும் நானும் ஒரே கோயிலில் போய் இந்த ஏடு போடுறேன்னு சொல்லுவாங்க. அவங்க போய் போட்டால் கை கால் வராமல் போயிரும்னு ஏடு போட போனாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி போட்டால் அந்த மாதிரி ஆவிரு, நீயே போய் அதே கோயிலில் சாமிக்கு சூடம் பற்ற வச்சு விட்டுருந்த. அப்புறம் நானும் போய் அதே மாதிரி வந்து என்ன பண்ணிட்டேன், எனக்கு எதோ ஆகக்கூடாதுன்னு. இந்த பாட்டி பார்த்துட்டு, ஏப்பா நீ என்னப்பா, நீ எதுக்குப்பா இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்டாங்க. பாட்டி, உங்கள் பாட்டி பணம் சீக்கிரம் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்க வந்தேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் இன்னை வரைக்கும் எனக்கு வந்து அந்த பேரை சம்பாரிச்சிருக்கேன்.
என்னை பொறுத்தளவுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு யாருக்குமே இது என்ன சொல்கிற அளவுக்கு இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம பாக்கெட்டில் இருக்கணும், எங்கேயும் ஓடக்கூடாது. நான் ஒரு அதாவது பணக்காரனாக வாழணுங்கிறது இல்லாமல் ஒரு ஆசீர்வாதமாக வாழணும். நல்லா வாழணும், நல்லா எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
நான் பவானி, ஸ்ரீலங்காவில் கொழும்புல இருக்கிறேன். நான் வந்து ரஞ்சித் அங்கிளை பார்க்குறதுக்காக இப்போ இந்தியா வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க.
அவர் வந்து எனக்கு ரஞ்சித் அங்கிளை முன்னாடி தெரியாது. என்னோட அப்பா சொல்ல போயிட்டு தான் எனக்கு ரஞ்சித் அங்கிளை தெரியும். என்னென்னா, ரஞ்சித் அங்கிள் வந்து ஏதோ காசு அப்பாட அம்மாட காசை வந்து அவர் எடுத்துட்டாராம். எடுத்து அதை வந்து அவர் திருப்பி தாரத்துக்காக ஸ்ரீலங்கா வாராருன்னு அப்பா சொல்லி எனக்கு தெரியும். அப்போ நான் கேட்டேன், அதை திருப்பி தர அவர் வாராரா அப்படின்னு. அதை திருப்பி அதை விட பல மடங்கு திருப்பி தாரத்துக்காக அவர் வாராரு அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர் இப்படி ஒரு மனுஷனை நம்ம இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். அப்போ எடுத்த காசை தெரியாம அவங்க வச்சுக்கொள்ளலாம். ஆனா அவங்க சொல்லி அவங்க திருப்பி அவங்களுக்கு, எனக்கு 3 பேர், அப்பா, எங்களோட சித்தப்பா, எங்களோட பெரியப்பா, அவங்க 3 பேருக்காகவும் அவர் அந்த காசை கொடுக்கறதுக்காக வந்தாருன்னு சொல்ற நேரம் ரொம்ப பெருமையா இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு. என்னோட பாட்டி பேர் வந்து எழுவாய். அவங்க வந்து அலகொலை, நுவரெலியா சைட்ல அலகொலையில இருந்தாங்க. அவங்களோட காசு தான் 30 ரூபா ஏதோ அந்த காசு அளவு தான் எடுத்தாராம். அந்த காசை விட எங்களுக்கு ஒரு 3-4 மடங்குக்கு மேல அவர் ஸ்ரீலங்கா காசுக்கு தந்தாரு. அப்ப அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பயனா இருந்துச்சு. பயனுள்ளதா எல்லாருக்குமே, எங்களோட ஃபேமிலியில உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. அதை வந்து நம்மளோட அப்பாட மெடிக்கல் இதுக்காக பயன்படுத்தினாங்க. எங்களை எஜுகேஷன் அந்த இதுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி பயன்படுத்திட்டாங்க. எங்களோட ஃபேமிலியில் வந்து அப்பாட சகோதரமார் 2-3 பேர் சகோதரமார். அந்த 3 பேருமே, 3 பேரில் ஒரு ஆள் இப்போ இல்லை, உயிரோட இல்லை. அப்போது இல்லாத ஆட்களுக்கு அவங்களோட பசங்களுக்கு அங்கிள் அந்த காசை கொடுத்தாரு. இப்போ எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் அந்த எங்களோட சித்தப்பா வந்து அங்கேயே தான் இருக்கிறாரு. இப்போ நாங்கெல்லாம் எனக்கு அப்பாலாம் கிளம்புக்கு வந்தாச்சு. அங்கிள் வந்த டைமில் ரொம்ப, அங்கிள் இப்போ ரீசெண்டாக தான் பார்க்க கிட்டத்தில் தான் வந்தார். வந்து ஒரு 3-4 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் வந்தார். அப்போ அங்கிள் எனக்கு நான் முன்னாடி பார்த்தது கூட இல்லை. அப்போ எப்படா அவரை பார்ப்போம், அந்த இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை எப்போ பார்ப்போன்ற அந்த ஆர்வம் எனக்கு ரொம்பவே இருந்தது. எங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப இருந்தது. வந்தோடனே நாங்கள் உடனே போய் அவரை மீட் பண்ணினோம்.
மீட் பண்ண தருணம் வந்து அதான் இவர் வந்து அப்புறம் நான் ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்கிளை ரொம்ப நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டோம். ரொம்ப நன்றி கடன் பட்டு தான் அங்கிளுக்கு எல்லாம் சொன்னோம் நாங்கள். எல்லாரும் வந்து பார்த்தது வந்து அங்கிளுக்கும் ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதான் சொல்கிறேன், இப்போ இந்த காலத்தில் நான் வந்து நான் நிறைய எல்லாரோடையும் நிறைய பேரோட நம்ம பழகியிருக்கோம், எல்லாமே சொல்லியிருக்கோம். நிறைய பேர் பொய்யத்தான் சொல்லுவாங்க, உண்மையை பேசுறது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டம்தான். யாருமே இந்த காசு விஷயத்துல எல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டம், யாரையும் நம்பவும் முடியாம இருக்குது. அப்ப இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனை பார்க்கறது வந்து பெரிய ஒரு விஷயம் தானே, ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் யாருக்கு இப்ப இப்படி இருந்தாலும் நாங்க யாருக்குமே கடன் இல்லாம நம்ம மனசாட்சிக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதை பத்தி எனக்கு ரொம்ப தெரியாது, ஓரளவு தெரியும். அப்பாட மூலமா தான் இவர் நிறைய பேர் நம்பருங்களை எடுத்து நிறைய பேரோட இவருக்கு தெரிஞ்ச அவ்வளோ பேரோடையும் இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து இவருக்கு தெரிஞ்ச அவ்வளோ பேரோடையும் இப்போ பேசி பழகுறாரு அவரு. அது வந்து மாமனிதர் தான். இது வந்து அப்பா இது சொல்ல முடியாது. அது வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு இது. இப்போ வந்து அங்கிள் வந்து நான் அந்த டைம் பேசினதை அங்கிளோட பேசினதை விட இப்போ வந்து ரொம்ப க்ளோஸ். ஒரு அப்பா பொண்ணுன்ற உறவு தான் எங்களுக்குள்ள இருக்கிற அந்த உறவு வந்து அது என்னைக்குமே அது மாறாது. இன்னும் அது மேலோங்குமே தவிர அது மாற்றம் இல்லை அதுல. அங்கிளுக்கும் எங்களுக்குமான உறவு ஃபேமிலிக்குள்ள எல்லாருமே பேசிக்கொள்ளலாம். டெய்லி அங்கிள் கால் டெய்லி இல்லைனாலும் ஒன் வீக்குக்கு ஒரு முறை எப்படியோ நானோ இல்லை அங்கிளோ பேசிடுவோம். அப்பாவும் அப்படிதான். அப்பானா ரொம்ப கேட்பாரு, பேசுறதுக்கு வரும். ஆனால் அங்கிளோட க்ளோஸாக நான் பேசுறது நான் தான் ரொம்ப இதை விட க்ளோஸாக இருக்கும், ரொம்ப நெருக்கமான இதாக இருக்கும். இப்போ அங்கிள் அங்கே வந்தால் நம்மளோட வீட்டுக்கு அந்த போன முறை வந்த டைம் வந்து வீட்டுக்கெல்லாம் வர்றது அளவுக்கு அங்கிளுக்கு டைமும் இல்லை. அங்கிள் அந்த டைம் தானே நான் முதல் முறை பார்த்தது வந்து அந்த டைம். இப்போ வந்து ரொம்ப பேசி இப்போ ஒரு என்ன ஒரு சொந்தமான ஒரு உறவு முறை. அப்போ அது வந்து இப்போ இனி ரொம்ப நெருக்கமானதாக தான் இருக்கும். உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இதே மாதிரி நீங்களும் இருங்க, நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க. அதுதான்.